உங்களுடைய hotel கடைக்கு சமையல் அடுப்பு வேணுமா? வெறும் உங்கள்ட்ட 1000 ரூபாய் இருந்தாலே போதும். நம்ம விறகு அடுப்புலேயே நம்ம பல மாடல்கள் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரையாங்கிள் மாடல், ரவுண்ட் ரிங் வச்ச மாதிரி மாடல், ரவுண்ட் ரிங்லேயே அவுட்டர் தகடு வச்ச மாதிரி, அதுலேயே கொஞ்சம் அட்வான்ஸா விறகு வச்சு கிரில் செட்டிங்ல அதுலேயே வந்து சாம்பல் கலெக்ட் பண்ற மாதிரி மாடல்லையும், ஹைஃபையான ராக்கெட் ஸ்டவ் மாடல்லையும் நம்ம பல ரகங்கள்ல நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட 3 கிலோ சமைக்கிறதுல இருந்து 100 கிலோ சமைக்கிற வரைக்கும் அடுப்புங்க நம்ம ரெடி பண்றோம். Single and double chimney model snacks கடைக்கு தேவையான அடுப்புங்க நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மாஸ்டர்களுக்கு அணை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அடுப்பு நல்ல ஃபயர்ல வச்சு நம்ம ரெடி பண்றோம். கஸ்டமருடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அடுப்புங்க நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட டொமஸ்டிக் 13 மாடல் இருக்கு, கமர்ஷியல் அடுப்பு 35 மாடல் இருக்கு. நீங்க நேர்லயே வந்து மெட்டீரியலை பார்த்து நீங்க செக் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். ரெகுலர் சைஸ் இருக்கும், நீங்க வந்தா உடனே நீங்க எடுத்துட்டு போகலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ்டா வேணும்னாலும் அடுப்பு நம்ம ரெடி பண்றோம். அதுக்கு ஒரு 2 டேஸ் நம்ம டைம் கொடுத்தாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்ம ஆல் இந்தியா நம்ம டெலிவரி கொடுக்குறோம். நம்மளோட கிரெடிட் கார்டு அவைலபிள் இருக்கு. கிரெடிட் கார்டு மூலியம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கம்பெனி திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக்ஸில் இருக்கு. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரோடு. இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.